வெள்ளையானன்றதை விட இப்படி கலர்ஃபுல்லாக வந்தோன்னா அது ஒரு தனி லுக். எழுத்து மூலமாக தங்களுக்கு தர சொல்லியிருக்கிறோம். அதனால் நாங்கள் எடுத்துருக்கிறோம். சில பேர் வந்து கேட்ப கேட்ட நீங்கள்லாம் இப்படி செய்கிறீங்கள், இது ஓடலாமா, வீதியில் விடலாமா, இதுகளுக்கான அனுமதிகள் என்ன மாதிரி இருக்கும், செய்துட்டு பிறகு ஓடாம விட்டா என்ன மாதிரி நடக்கும், இவ்வளோ காசும் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து வெம்பலாக கேட்பீங்க. அப்போ இது டாய்லெட் எங்கே போவீங்க, வேனுங்கள் எங்கேயாவது ஒரு நக்கல் விதத்தில் வந்து கேட்டீங்க. அதுக்குன்னு நாங்கள் ஒரு சொல்யூஷன் ஒன்று வச்சுக்கிறோம். ஒரு வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில சந்திக்கிறோம். உங்களோட வேன் அப்டேட் பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு வந்து நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்டுற நேரம். நாங்கள் இங்கே யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு வேன் எடுத்து அந்த வேன் லைஃபுக்கு தயார்படுத்தி கொண்டு அதில் இலங்கை பூராகமே இருக்கிற எல்லா மாவட்டத்துக்கும் வந்து போக போகிறோம். அங்கே இருக்கிற டூரிசம் சம்பந்தமான விடயங்கள் சரி, அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஒரு என்னன்னு சொல்ற வெளியில டூரிசம் சம்பந்தமான இடங்கள் ஒரு ஒரு கொஞ்சம் இடங்கள் தெரிஞ்சுக்கோம். அப்படி தெரியாத உள்ளுக்குள்ள இருக்கிற கணக்கு இடங்களையும் வந்து காட்சிப்படுத்துவோம் வந்து இப்படி ஒரு விஷயம் வந்து செய்திருக்கிறோம். நாங்கள் போன முறை ஏற்கனவே வந்து ஆட்டோவில் போன வருஷம் வந்து ஆட்டோவில் இலங்கை பூரா வந்து நாற்பது நாள் போயிட்டு வந்தாங்க. இலங்கையில இருக்க இருபத்தஞ்சு மாவட்டங்கள்ல இருக்கிற எல்லா டூரிஸ்ட் பிளேஸுக்கும் போயிட்டு வந்தாங்க. அது போல இந்த வருடம் வந்து போக போறோம். இப்ப அதுல தயார்படுத்தால வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து முடிவடைந்துட்டு அதுக்காக வந்து இன்றைக்கு ஸ்டிக்கர் ஒட்ட போறோம். ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வந்து வேலைகள் அதோட நிப்பாட போறோம். இதோட வந்து முடிவடைஞ்சது. இது எல்லாமே வந்து உள்ளுக்குள்ள செய்தோம், லைட் செய்துட்டோம், இன்டீரியல் செய்தோம். அதோட இன்றைக்கு ஸ்டிக்கரையும் ஒட்டிட்டு நேற்று வந்து பிரிண்ட் பண்ணி நாங்கள் ஒட்டிட்டு அதுக்கு பிறகு இப்ப போன முறை நாங்கள் அந்த ஆட்டோல பயணம் போய்க்க வந்து எங்களை டூரிசம் மினிஸ்ட்ரியில இருந்து வந்து எங்களை வந்து அவையிலாவே கண்டாக்ட் பண்ணி சொல்லியிருந்த வந்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப், ஏதாவது போற இடங்கள்ல வந்து ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னா வந்து நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம், நான் உங்களுக்கு ஏற்ற அதுக்கேற்ற வழிமுறைகள் வந்து செய்து தருவோம் வந்து மெயில் பண்ணியிருந்தவ. இப்ப நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போறோம்னா வந்து இந்த வாகனத்துல போக போறோம் தானே, இந்த பயணத்தை வந்து அவைகளோட கதைச்சு இதுக்கான ஒரு அவைகளோட சேர்ந்து செய்யற மாதிரி வந்து இன்றைக்கு சுற்றுலாத்துறை அமைச்சோட கதைக்கிறதுக்கு வந்து போக போறோம். அதுக்கு யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஜிஏ அரசாங்க அதிபர் அலுவலகத்துக்கு போய் அவைகளோட கலந்துரையாடிட்டு அவைகளோட ஒரு அனுமதியோட என்ன செய்யலாம் இப்படி செய்யலாம்ன்ற ஒரு விளக்கத்தோட வந்து இன்றைக்கு ஒரு இது ஒன்று செய்ய போறோம். அதோட இன்றைய நாள் ஃபுல்லாவே என்ன நடக்குன்னு பாரு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப வந்து விடிய ஒரு ஏழு மணிக்கு வெளிக்கிட்டு வேணாம் ஸ்டிக்கர் அடிக்கிற இடத்துல விட்டுட்டு இப்ப நாங்கள் ஆபீஸுக்கு போய் கதைச்சிட்டு என்ன சொல்லினோம் என்ன நடவடிக்கைன்றதை வந்து அப்படியே தொடர்ந்து நீங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்டிக்கர் ஒட்டுற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே அண்ணாண்ட வீட்டை தான் வந்து ஒட்ட போகிறோம். இப்போ என்னென்னா வந்து வாஷ் பண்ணி நாங்கள் இருந்தாலும் ஒரு ரெண்டு நாளைக்குள்ளே வந்து இங்கால டஸ்ட் படிஞ்சிட்டு அதனால் கழுவிட்டு தான் ஒட்ட வேண்டியிருக்கு. என்னென்னா இங்கால வேணுங்க நிப்பாட்டுற இடங்கள்ல வந்து ஓடுறதானே, இப்போ டஸ்ட் படிஞ்சிட்டு டஸ்ட் இருந்தால் வந்து அந்த ஸ்டிக்கரில் ஒட்டுப்பட்டு ஒட்டு நிற்காது. அதனால் வடிவாக இருக்க கழுவிட்டு தான் ஸ்டிக்கர் ஏற்றணும். இன்றைக்கு முழுக்களுமே வந்து இங்கே தான் ஸ்டிக்கர் ஒட்டுறதோட போக போகுது. அதோட இப்போ நாங்கள் அங்கே கவர்னர் ஆஃபீஸுக்கும் போகணும், இன்னும் போகலை.
இப்படி தான் ஸ்டிக்கர் வரப்போகுது.
இங்கே கடை இது வரும்டா. யோசிச்சு செய்வேன்.
ஓ, வைக்கவே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது.
இந்த ஜீப் இருக்குல்ல, இந்த ஜீப் வந்து ஃபுல்லாக தெரியும். அப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு பெருசாக செய்வேன்.
இதுக்கு மேலேயும் பெறும், ஃபுல்லாக பெறும். ஒட்டி முடிச்ச அப்புறம் தான் நான் அதன் முழு அழகு வந்து உங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா வேலைக்கும் எங்களோட பங்கு கட்டாயம் ஒன்று இருக்குது. இன்றைக்கு கயன் கொஞ்சம் கஷ்டமான வேலை செய்கிறார்.
நீங்க இதுல இருக்கலாமாங்க போய் உங்களை மாத்தி விட்டவன் வளைஞ்சு குனிஞ்சு நிக்கலான்னு உங்களை மாத்தி விட்டவன்.
அரை மணி நேரத்துக்கு ஓ அரை மணி நேரத்துக்கு அப்படியே இரு, சரியா?
வளைஞ்சு குனிஞ்சு வேலை செய்யுங்க, அது பிரச்சனை இல்லை, வடிவா இருக்கலாம்.
ஜே இந்த நடுவில் பிழைச்சா அதுக்கு காரணம் வர்றானே. ரெண்டு கையையும் எடுக்கக்கூடாது.
உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் மெல்லிசா இருந்திருந்தா நீங்க இப்ப இதுல பொறுப்போட நின்றுருப்பீங்க.
இருந்த உண்மைதான்டா. மெல்லிசா இருந்திருந்தா நல்லதுதான். அந்த அவனை மாதிரி ஜெரின மாதிரி இருந்தா நல்லதுதான். இப்போ உனக்கே இங்கே வேர்க்குது வேறு வாரப்போர். Can smile. வெள்ளையானன்றதை விட இப்படி கலர்ஃபுல்லாக வந்தோன்னா அது ஒரு தனி லுக்கே வந்து கொடுத்துட்டு இப்போ தான் வேலைகள் இருக்குது. இன்னும் கணக்க வேலைகள் இருக்குது. இதை ஒட்டி சின்ன சின்ன நுணுக்கங்களெல்லாம் பார்க்கணும். இந்த நெளிவுகள், சுழிவுகள், இதுகள் ஏஆர் இருக்கும், அது எல்லாமே வந்து எடுக்கணும்.
எனக்கு முழுமை கொண்டு வந்து
முழு இப்போ ஒரு இப்படி பருமன்ட்டு காட்டியிருக்கு. என்ன இது எடுக்க சரியான ஒரு மினக்கடை வேலை தான். இது ஃபுல்லாக வந்து வரும். வாகனத்தை சுற்றியே இப்படி கலர்ஃபுல்லாக தான் இருக்க போது ஒட்டி முடிச்ச அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். நாங்கள் ஸ்டிக்கர் அடிபடுது. நாங்கள் இங்கே கச்சேரிக்கு கிட்ட வந்து நாங்கள் எனதுக்காக நான் வந்து அந்த டூரிசம் மினிஸ்ட்ரியில் கதைக்கிறதுக்காண்டி ரைட் உள்ளே போய் காய்ச்சி நாங்கள் காய்ச்சா மட்டும் வந்து அவையில் அதுக்கு அனுமதி சாரதுக்கு ஓகே சொல்லியிருந்தோம். அதோட எழுத்து மூலமாக தங்களுக்கு தர சொல்லியிருக்கோம். அதனால் நாங்கள் எழுத்து மூலத்தில் எங்களோட பேர் ஐசி நம்பர் போட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்ன்றதை விவரமாக அவைகள்கிட்ட ஒப்படைக்க அவையில் அதில் அனுமதி எடுத்து தருவினம்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ லெட்டர் வந்து அடிக்கிறக்காண்டி தான் போய் கொண்டிருக்கிறோம். லெட்டர் வந்து பிரிண்ட் பண்ணிட்டோம். எங்களோட ஐசி நம்பர் பேர் போட்டு இதை கொடுக்குறக்காண்டி கையளிக்கிறக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். லெட்டர் எல்லாம் கொடுத்துட்டு யாழ்ப்பாண டவுனால் போய் கொண்டிருக்கிறோம். பெர்மிஷன் தருவினோம். நாளைக்கு வந்து வேணுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். நாளைக்கு எங்களுக்கு அந்த அனுமதி கிடைக்க போகிறோம். பெருசாக நாங்கள் பெர்மிஷன் எடுக்க யோசிக்கலை. இருந்தாலுமே வந்து கணக்கு பேர் சொன்ன விஷயம் எடுங்க, ஏன்னா வந்து உங்களுக்கு சிக்கல் வராமல் இருந்தால் நல்லா பண்ணுற மாதிரி. அப்போ அந்த நன்மைக்காக எல்லாமே வந்து சட்ட ரீதியாக எழுத்து மூலமாக இருந்தால் எங்களுக்குமே நல்லா தானே. அப்போ நாங்களும் வந்து அப்படியே எடுத்துக்கொள்கிறோம். நாங்கள் அங்கேயெல்லாம் போயிட்டு வேலையிலெல்லாம் முடிச்சுட்டு வந்து நாங்கள் மூன்று ஹால் ஆகுது. இவ்வளவு வேலையும் பர்ஃபெக்டாக முடிஞ்சிருக்கு. இங்கால பக்கம் தான் ஒட்டிப்பட்டிருக்கு. இதில் ஏனென்னா வந்து இதுக்குள்ளே எல்லாம் வந்து நுணுக்கங்கள் ஒட்ட விட்டு ஒட்டணும், இல்லாட்டி உரியக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும். அப்போ பார்த்து பார்த்து ஒட்டு நடக்குது.
இன்றைய வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. ஸ்டிக்கர் தான். இப்போ நாங்கள் நினச்சி நாங்கள் வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறோன்னே சரி ஃப்ரெண்டாக போடுறதானே ஒரு நாளில் ஃபுல்லாக ஒட்டிடலாம் வந்து. அப்போ மூன்று நாளுன்றது சரியாக தான் போக போகுது போல இருக்குது. ஐந்தாம் தேதி நாளைக்கு வந்து இந்த பயணங்கள் வந்து திட்டமிட்டிருந்த நாங்கள் அங்கால சரி வரையிலேன்னா இங்கே ஒருத்தன் சந்தோஷப்பட போகிறான். நாளைக்கு இதை படம் பெறுதா படம் பார்க்க பார்க்க போடு பட்டவன் என்ன ஆயன் ஆ அப்போ
இல்லை, ஜெரின் ஜெரினும் கயனும்.
இவ்வளோ நேரம் வந்து
ஆ சரி, அப்ப நான் நாளைக்கு நாலு மணி ஷோ போறேன். ஆ பாத்தீங்களா, நாலு மணி ஷோ நாலு மணி ஷோ போறேன் நான்.
இவ்வளோ நேரம் வந்து இந்த கண் வேறு ஒரு ஆள்கிட்ட இருந்தது. வீடியோ போட
இல்ல அவன் கையில வந்துட்டு போனோம்.
வீடியோ
இல்ல ஸ்டிக்கர் நானும் அலசினும் நான் ஒட்டே இல்லை.
ஆ ஆ ஆ உண்மைதானே உண்மைதானே.
ஜெரினும் வந்தா நான் தான் ஃபுல்லாக ஒட்டினேன். நாங்கள் சும்மா நின்றாங்க ஒத்துக்கொள்றேன் நான். அதான் நீங்களே நானும் சும்மா நின்ற மட்டும் சொல்றேன் நானே.
ஸ்டிக்கர் என்னென்னா வந்து அதில் வளைச்சி ஒட்ட வேண்டி இருக்கு. அப்போ கொஞ்சம் நுணுக்கமாக தான் ஒட்ட வேண்டி இருக்குது. நேரான இதுகள்னா வந்து உடனே ஒட்டிடக்கூடிய மாதிரி இருக்கும். இது வளைந்த பகுதி என்றபடியாக கொஞ்சம் கஷ்டம் நடக்குது. இப்போ இன்றைக்கு இந்த ஒரு பக்கம் தான் முடிச்சிருக்கு, மேலே வளைவு கொட்டணும். இப்போ சில பேர் வந்து கொமெண்ட்ஸில் நாங்கள் விசாரித்து ஸ்டிக்கருக்கு இத்தனை நாள் ஆகும் அன்றைக்கு, ஏன் மூன்று நாளைக்கு ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டியிருக்கு அப்படி இப்படி என்றெல்லாம் சொன்னவ. அப்போ இப்படி தான் அந்தந்த வேலைகள் வந்து கேட்க வந்து இலகுவாக இருக்கும். ஆனால் அதில் இறங்கி பார்க்க தான் அதில் இருக்கிற பிரச்சனைகள் தெரியும். அதனால் இப்போ ஸ்டிக்கர் அடிச்சுட்டு அதுக்கு பிறகு கிளியர் கோட் அடிக்கணும். இதுக்கு வந்து ரெண்டு விதத்தில் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஒன்று வந்து லெமினேட் படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும், மற்றது வந்து கிளியர் கோட் அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கிளியர் கோட்டுன்றது வந்து பெயிண்ட், அந்த பெயிண்ட் அடித்தா தான் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொலிஷிங்காக இருக்கும். ஆனால் வெள்ளையான நிற்க ஒரு மந்தமாக தான் இருந்தது. உள்ளுக்குள்ளே எவ்வளோ வேலை செய்துட்டோம், என்ன ஒரு கலகலப்பு இல்லாமல் இருக்குன்னு பார்த்தோம். ஆனால் பெயிண்ட் அடித்தா பிறகு தான் அது ஒரு கலை ஒன்று காட்டுது என்ன. மற்றது பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னால் பெருசாக போலீஸ் ஒருத்தரும் மறைக்கல. நாங்கள் பெயிண்ட் இல்லை ஸ்டிக்கரா கண்டி போயிட்டு வந்து நாங்கள் வரைக்கும் வந்து ஒன்றுமே வந்து கேட்கல.
நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிட்டேன்.
என்னதான் நடந்தாலும் வந்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அனுமதிகள் எல்லாமே வந்து எடுத்துருக்கிறோம். அனுமதிகளும் கிடைக்கும். அதுக்கு எந்த வித கவலையும் பட தேவையில்லை. ஏன்னா வந்து போன முறை நாங்கள் ஆட்டோவில் போய்க்க வந்து நாங்களாக வந்து சுற்றுலாத்துறையை வந்து நாடையில் எங்களோட வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து எங்களோட வீடியோ லிங்கையும் அனுப்பி வேலி இப்படி இப்படி செய்யணும் ரெண்டு. அது ஆட்டோ பயணத்தில் வந்து நாற்பது நாள் முப்பத்தொம்பது நாள் போனாங்க. போய்க்க வந்து இடையில தான் அந்த விஷயத்தை வந்து எங்களுக்கு அறிய சொன்னார். தம்பி உங்களோட இதுகளை சொல்லி மினிஸ்ட்ரிக்கு அனுப்பி இருக்கிறேன்டேக்கா. அப்போ மினிஸ்ட்ரியிலேருந்து வந்து எங்களோட மெயிலுக்கு வந்து அனுப்பியிருந்தவர், நல்ல விஷயம் செய்கிறீங்க, உங்களுக்கான ஆதரவுகள் நாங்கள் செய்வோம், அங்கே போய் ஏதாவது ஹெல்ப்புகள் வேணுமெண்டா சொல்லுங்கன்ட்டு ஒரு மூன்று பேர்ட்ட நம்பர் வந்து மெயில் பண்ணியிருந்தவ. அப்போ அப்போ நாங்கள் அப்ரோச் பண்ணுறதுக்கு முதல்லே போன முறையே எங்களை வந்து தொடர்பு கொண்டபடியாக வந்து இந்த முறை எங்களுக்கு பிரச்சனை இல்லாதபடியாக இருக்கும். எல்லா வகையிலையும் வந்து எந்தெந்த வகையில் சட்ட சிக்கல்கள் வருமோ அப்படி எல்லாமே வந்து அனுமதிகள் எடுத்திருக்கிறோம். சில பேர் வந்து கேட்பு கேட்ட நீங்கள்லாம் இப்படி செய்கிறீங்கள், இது ஓடலாமா, வீதியில் விடலாமா, இதுகளுக்கான அனுமதிகள் என்ன மாதிரி இருக்கும், செய்துட்டு பிறகு ஓடாம விட்டா என்ன மாதிரி நடக்கும், இவ்வளோ காசும் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி கணக்கு விஷயங்கள் கதைச்சிருந்த நீங்கள் கணக்கு பேர் வந்து விமர்சனங்களும் சொல்லியிருந்த நீங்கள் கருத்துக்கள் பார்க்குற நாங்கள் கருத்துக்கள் போடுறதுக்கு சில பேர் யோசிப்பீங்க ரிப்ளை பண்ணுறீங்களேன்னா. ஆனால் எல்லாட்ட கருத்துக்களும் வந்து வாசிக்கிற நாங்கள் வாசித்து அதுக்கேற்ற ரிப்ளை வந்து கொஞ்சம் தாமதமானாலும் வந்து அந்த ரிப்ளைகளை வந்து நாங்கள் தந்து கொண்டிருப்போம். சில பேர் சொன்னீங்க வந்து என்ன தம்பி இந்த ப பார்த்து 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 எங்களுக்கே வந்து கவலையாயிட்டு இந்தா போகிறோம் இந்தா போகிறோன்னுட்டு என்ன நீங்கள் வலிக்கிட்டேன் என்ன செய்கிறது, பிரச்சனைகள் இதுதான். இப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்க்க உங்களுக்கு விஷயம் விளங்குதான் என்ன நடக்குதுன்று. அப்போ நாட்கள் வந்து இப்படித்தான் போய்கொண்டிருக்கு. ஒரு இருபத்தி நாலு மத்தியாலும் ஒரு நாளில் இருந்தாலும் அந்த நேரம் வந்து காணாமல் இருக்குன்னு வேறு தான் சொல்லலாம். ஏண்டா வேலைகள் அப்படியே கிடக்கு. இன்றைக்கு விடியவே வந்துட்டோம், ஏழரைக்கே வந்து வலிக்கிட்டோம். ஆனால் இப்போ நாலு மணி ஆகுது. இப்போ இது இவ்வளோ வேலையும் தான் இன்றைக்கு நடைபெற்றிருக்கு. என்ன ரெண்டு பார்த்துருப்பீங்க. மிச்சம் நாளைக்கு தான், நாளைக்கு போக அங்கே லெட்டர் தெரியும். அதோட இலங்கை போலீஸார்ட்டையும் வந்து ஏதாவது அனுமதி எடுக்கலாமான்னு கே முயற்சி செய்கிறோம். ஆனால் போலீஸார்கிட்ட நான் ஏற்கனவே கதைச்சு நான் கேட்க அவையில் சொன்ன வந்து எங்கள்கிட்ட எந்த வித பர்மிஷனும் எடுக்க தேவையில்லை, நீங்கள் இப்படி அனுமதி எடுத்தால் காணுமென்ற மாதிரி சொல்லிட்டோம். அப்போ இந்த அனுமதிகளுக்கு கொடுத்துருக்குறோம். கொடுக்க நல்லபடியான விஷயங்கள் வரும். இவ்வளோ தான் விஷயம். இவ்வளோ ஸ்டிக்கரை ஒட்டி முடித்து எடுத்துட்டோம்னா சரி. அதுக்கு பிறகு வந்து கிளியர் கோட் அடிக்கிறது தான் வேலை. கிளியர் கோட் அடித்தா இன்னும் கொஞ்சம் பொலிசிங்காக வரும். அதை முடிச்சுட்டு பயணத்தை தொடங்குறது தான். கணக்கு பேர் வந்து கேட்டிருந்தீங்களே எப்போ தொடங்குறீங்க, எங்கே தொடங்குறீங்கன்னு. நாங்கள் வந்து தொடங்குற இடம் எங்கே நிற்போம் எது செய்வோம்ன்றதை வந்து எல்லாரும் இப்போ உங்களோட ஊரில் நாங்கள் உங்களை சந்திக்க வருவோம் கட்டாயம். ஒவ்வொரு ஒரு ஊர்லேயும் இலங்கையில் இருக்கிற எல்லா பாகங்கள் எல்லா மூலை முடுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த முறை இந்த வேனில் நாங்கள் வெளிக்கிட போகிறோம். போன முறை அந்த ஆட்டோ பயணத்தில் வந்து ஒரு இருபத்தஞ்சி டிஸ்ட்ரிக்கு முடித்தா சரி என்ன மாதிரி வேலைக்கு முடிக்கணும் முடிக்கணும் வந்து ஓடினாங்க. அதனால் கணக்கு இடங்கள் அந்த ஒரு கிளிநொச்சி போகிறோம்னா கிளிநொச்சியில் என்ன டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது, இப்போ யாழ்ப்பாணம் போனோம்னா யாழ்ப்பாணத்தில் என்ன டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது, அதைத்தான் மேலோட்டமாக காட்டிட்டு அப்படியே முடிச்சிட்டோம். ஆனால் இந்த முறை பயணம் வந்து அப்படி இல்லை. இப்போ ஒரு கிளிநொச்சியில் வாரம்னா கிளிநொச்சியில் கணக்கு விஷயங்கள் காட்டுறதுக்கு இருந்தால் கூடுதலாக அந்த வெளியில் தெரியாத ஒரு சுற்றுலா தலங்களை தான் காட்டுறதுக்கு நாங்களுமே வந்து முயற்சி செய்கிறோம். அதோட வந்து கணக்க பேரும் வந்து பரிந்துரைச்சு நீங்கள் இது செய்யுங்க இது செய்யுங்க உண்டு. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஃபயர் இது வைங்க உண்டு, அது உண்மையிலேயே வைக்க வேண்டியிருக்கு. மற்ற மெடிக்கல் இது கிட் அதுகளும் வைக்க வேண்டியிருக்கு. அப்படி உங்களோட ஐடியாக்களும் கேட்டு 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 நாங்களும் செய்து கொண்டே இருக்கிறோம். பார்ப்போம், எங்களுக்குமே வந்து ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருக்குது. நம்புவோம் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்குமெண்டு. இப்போ இன்றைக்கு நாங்கள் எங்களோட வாகனத்தை வந்து இவற்றை வீட்டு தான் விட்டுட்டு போகிறோம். ஏன்னா வந்து இனி இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு திருப்ப விடிய நாளைக்கு ஏழு மணிக்கு கொண்டு வந்து விடுறாங்க. இதுலேயே நின்றா பரவாயில்லை. அப்புறம் நாளைக்கு நின்றா மிச்ச நேரங்களில் வந்து வேறு வேலைகளும் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாளைக்கு முழுமையான வேலைகள் வந்து முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இந்த சோலர் கேட்டிருந்த நீங்கள் சோலர் என்ன மாதிரி வேலை செய்து வேலை செய்யுதுண்டு, சோலர் வந்து நல்லா தான் வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நாங்கள் இந்த ஃபேன் வந்து நாலஞ்சு மணி நேரமாக இந்த ரெண்டு ஃபேனும் வந்து போட்டிருந்தாங்க. போட்டிருக்க எங்களுக்கு பவர் பெருசாக குறையலை. அதோட எல்இடி போட்டிருந்தாங்க. எல்இடி லைட்டும் வந்து ரெண்டு மூணு மணி நேரமாக போட்டிருந்தாங்க. போடைக்க வந்து எங்களுக்கும் அதில் பவர் குறையிற மாதிரி தெரியலை. இப்போ சோலரில் இருக்கிற பவரையே வந்து எங்களோட லேப்டாப் எங்களோட ஃபோனுகள் எல்லாம் வந்து பல நேரம் சார்ஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஏண்டா இலங்கை ஒரு ஒரு வெப்ப நாடுன்னு சொல்லலாம். கூடுதலாக எல்லா நேரங்கள்லையும் வந்து ஒரு வெயில் பட்டு கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ எங்களுக்கு சோலார் போட்டினா வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல என்ற வந்து உணரக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது தண்ணி, சில பேர்கிட்ட இருந்த வந்து தண்ணி வெ வெப்பம் அடையும் தானே. இப்போ மேலே தண்ணி பூட்டினாங்களானே, பூட்டேக்க வந்து வெயில் படையக்க வந்து இன்னுமே வெப்பம் அடையும். அப்போ என்ன செய்வீங்கன்னு கேட்டால் கூடுதலாக அந்த குடிக்கிற தண்ணி வந்து நாங்கள் உள்ளுக்குள்ளே தான் எடுத்து வைப்போம். மேலே வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு கேம்பிங் தண்ணியே இல்லாத கூடுதலாக பிரதான இடங்கள்ல மக்கள் கூடுற இடங்கள்ல நிற்க வந்து எங்களுக்கு இந்த தண்ணி வசதிகள் எல்லாமே வந்து தேவைப்படாது. அப்படி இல்லாத பட்சத்தில் இப்போ ஒரு காட்டுக்கு ஒரு கேம்பிங் போக வந்து எங்களுக்கு அந்த தண்ணி வசதிகள் தேவைப்படும் தானே. அந்த நேரங்களில் பாவிக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த மாதிரி தண்ணியும் வந்து செட் பண்ணாங்க. ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே என்னெல்லாம் வசதி இருக்கோ அது அவ்வளோத்தையும் கொண்டு பண்ணிச்சுனாங்க. அந்த வகையில் இந்த இந்த விஷயங்களை வந்து கேட்க கேட்க சில பேர் வந்து வெம்பலாக கேட்பீங்க. அப்போ இது டாய்லெட் எங்கே போவீங்க, வேனுங்கள் எங்கேயாவது இடம் இருக்காது ஒரு நக்கல் விதத்தில் வந்து கேட்டீங்க. அதுக்குன்னு நாங்கள் ஒரு சொல்யூஷன் ஒன்று வச்சுக்கிறோம். ஒரு போர்ட்டபிள் கோமா டாய்லெட் ஒன்று வேணுனாங்க. அது முதல் வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேன் எல்லாம் செட் பண்ணி முடிய என்னென்ன பொருட்கள் இருக்குன்றதை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இன்னும் கொஞ்சம் சமையலுக்கு தேவையான பொருட்கள் வந்து வேணணும். அதோட எங்களோட கேமரா அண்ட் திங்ஸுகள், மற்றது உடுப்புகள். உடுப்புகள் வந்து கூடுதலாக பெரிய கணக்கு உடுப்புகள் கொண்டு போகிற ஐடியா இல்லை. ஏன்னா வந்து இடங்கள் வந்து காணா விட்டுரும். மூன்று பேர்ட்ட உடுப்பு, சமைக்கிற சாமான், மற்ற அதுக்கு பயன்படுத்துகிற இந்த டேபிள்கள், கேம்பிங் இது எல்லாம் கணக்கு இருக்குது. இப்போ ஏற்கனவே இது இவ்வளோ இந்த இந்த ராக்கேல் இருக்குது தானே, இந்த ராக்கேல ஒரு ஒரு ஆளுக்கு பிரித்து பிரித்து கொடுத்துவோம். அதுகளுக்கு சாமானை வாங்கி கொண்டு சொல்ல வேண்டியதுதான். சரி, இவ்வளோ தான் ஆயுதப்படுத்தல். இந்த இன்னும் நாளைக்கு போக வேண்டி இருந்த பயணம் வந்து தடைப்பட்டிருக்கு. இன்னும் கொஞ்ச நாட்கள் வந்து பிந்தி போகுது. வேலைகள் முடிய வேண்டி இருக்கிற காரணத்தினால தான் இப்படி போகுது. கணக்கு பேர் சளிப்படைவீங்க. நடுவில் இவங்க வேனை காட்டுறாங்க வேனை காட்டுறாங்க, இது செய்கிறோம் அதை செய்கிறேன்றாங்க, போகிற வாட்டை காடா இல்லைன்ட்டு. நிலைமை இதுதான். பார்த்து கொண்டிருக்கிற தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற ஆக்கள் எங்களை விளங்கி கொள்கிற ஆக்களுக்கு வந்து விஷயம் விளங்கும். சரி, பார்ப்போம். இன்றைய காணொலியை வந்து இதோட எப்படியோ முடிவு செய்கிறோம். இந்த ஸ்டிக்கர்கள் அடிக்க இதெல்லாமே வந்து கலட்டி தான் அடிக்கணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே எல்லாம் படியும் என்றபடியாக வந்து. சரி, இன்றைய காணொலி இவ்வளோ தான். இதோட முடிச்சுக்கொள்கிறோம். நாளைக்கு திருப்ப வேலை தொடங்கும்.